இப்ப சொல்ல போற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அப்படின்றத விட எல்லா லைஃப்லையும் நடந்த விஷயம்னு வேணா சொல்லிக்கலாம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் முக்காவாசி பேர், ஏகப்பட்ட பேர் இதை வந்து கடந்து வந்திருப்பாங்கன்னு வைங்களேன். இதனால நமக்கு என்னப்பா யூஸ்ன்னா, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் பரவாயில்ல, ஆனால் உங்களை நாலு பேர் முன்னாடி அறுத்து போட்டுருந்த எக்ஸ்பீரியன்ஸ் அது என்ன அப்படின்னா, இப்போது நமக்கு ஒரு ஏதோ ஒரு சங்கடம் பிரச்சனைன்னு வச்சுங்களேன், அந்த பிரச்சனையை எவன்கிட்டயாச்சும் ஒருத்தர்கிட்ட மனசு விட்டு பேசணும்னு தோணும். அதான் நம்மளோட கஷ்ட நஷ்டங்கள், நம்மளோட வீக்னஸ்ஸு, நம்ம எங்கே அடி வாங்கணும், எவ்வளோ அவமானப்பட்டோம், எவ்வளோ தூரம் உள்ளுக்குள்ளே ரணமாக இருக்குது, காயமாக இருக்குது, இதெல்லாம் வந்து மன பாரத்தை இறக்கி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லை, அந்த விஷயந்தான். சொல்கிறது தப்பு இல்லை, கண்டிப்பாக ஒரு ஆள்கிட்ட சொல்லணும். ஆனால் அந்த சொல்லக்கூடிய ஆள் யார் அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முதல்ல அந்த ஆளை செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கெட்டில் உங்கள் பிரச்சனையை கொட்டுங்க. ஒருவேளை அந்த ஆள் தப்பாக சூஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், அதை தாண்டி ஒரு பேராபத்து எதுவுமே இல்லை. இந்த கரும்பு மிஷினுக்குள்ள கையை விட்ட மாதிரி நம்மளே நம்ம கையை விட்ட மாதிரி. அது எப்படி இருக்குன்னா, இந்த படம் நம்ம நிறையா பார்த்துருப்போம், கடல் இந்த படம்லாம் நிறையா பார்த்துருப்போம். அந்த படங்களில் இந்த சுறா மீனை எதை ரொம்ப அதிகமாக இழுக்கும், வெறி பிடிக்க வைக்கும்னா இந்த ரத்த வாடை. இப்போ நம்ம பிரச்சனைன்றது ரத்த வாடை, எதிர்த்தாப்புல உட்கார்ந்துருக்குன்றது சுறா மீன் மாதிரி, ஷார்க்கு மாதிரி. இந்த வாடையை மோப்பம் பிடிச்சிருச்சு, நம்மளை உண்டு இல்லைன்னு ஆறுதலுக்காக சொல்ல போன இடத்துல ஆளை காலி பண்ணி விடும். அதனால இந்த எக்ஸ்பீரியன்ஸு ஏகப்பட்ட பேருக்கு இருக்கும் கொஞ்சம். அதாவது இதை பண்ணவனுக்கு, அதாவது இந்த சைடில் இருக்கவனுக்கு இருக்கு, அந்த சைடில் இருக்கவனுக்கு இருக்கு. ஆனால் எல்லாருக்குமே ஒவ்வொரு இடத்துல இந்த எக்ஸ்பீரியன்ஸு கண்டிப்பாக இருக்கும். எவனாச்சும் ஒருத்தன் இந்த வேலையை கண்டிப்பாக பார்த்துருப்பான். அதனால் உங்கள் பிரச்சனைகளை விட உங்கள் பிரச்சனைகளை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுற இடம் ரொம்ப சேஃபாக இருக்கணும். அந்த இடம் வந்து லீக்காக இருக்குது, இல்லை அந்த இடம் வந்து முழுக்கவே ஓட்டையாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை விட இன்னும் கொஞ்சம் கூட பிரச்சனை தான் வரும். இதை சமாளிக்கிறதுக்கே நம்மளால முடியாது. அதனால் பிரச்சனை எப்படி வேணாலும் வரலாம், அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒருத்தன் இருப்பான்ல, அவன் உண்மையிலே அவன்கிட்ட சொன்னால் அந்த விஷயம் நமக்கு வந்து மனசை லைட்டாக்குமா இல்லை இன்னும் கொஞ்சம் வெயிட் ஆக்குமா அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஷேர் பண்ண. யாராக இருந்தாலும், ரொம்ப தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம கூடவே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உங்கள் பிரச்சனையை தயவு செய்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சமாளிங்க. முடியாத பட்சத்துக்கு யாராச்சும் ஒருத்தர் வேணும். அப்படி யாராச்சும் ஒருத்தர்ன்றதை அந்த ஒருத்தரை செலக்ட் பண்ண, கிட்டத்தட்ட லைஃப் பார்ட்னர் செலக்ட் பண்ணுற மாதிரி. சரியா?